வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வரும்போது கொஞ்சம் எங்களுக்குலாம் சரி மேம் போக சொன்ன கட்டாயத்தினால தான் நாங்கள் வந்தோம். ஆனால் இங்கே வந்து எங்களுக்கு வந்து சார் வந்து பேசின விதம், ஏற்கனவே நாங்கள் முதல்ல நாள்ல இருந்தே கொஞ்சம் லேட்டாக தான் எல்லாமே வந்தோம். ஆனால் மற்றவங்களா இருந்தால் எங்களை திட்டியிருப்பாங்க. நாங்கள் வந்த நாலு நாளுமே கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம். ஆனால் சார் வந்து எங்ககிட்ட எந்த சாருமே இங்கே கோபம் யாருமே படலை. எங்ககிட்ட வந்து எங்கள் மேம் எப்படி அன்பாக இருப்பாங்களோ அது போல தான் நீங்களும் இருந்தீங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நாள்ல இருந்து ஆஹ் முத நாள் அந்த கேமரா எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி கொடுத்தாங்க. ரெண்டாவது நாள் பாபநாசம் நீங்க கூட்டிட்டு போனீங்க. எங்களுக்கு வந்து ஆஹ் நாங்க தனியா இங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு எந்த பயமுமே இல்லை. அடுத்து மூணாவது நாள் வந்து சிறைச்சாலையில வந்து அந்த சார் வந்து ஆஹ் இப்ப அங்க என்னென்ன கஷ்டங்கள்லாம் இருக்கும், நல்லது எப்படி, அதை எல்லாத்தையும் அவங்க சொன்னாங்க. இன்னைக்கு வந்து தீயணைப்பு துறையில இருந்து வந்தாங்க. ஆல்ரெடி எங்க காலேஜுக்கு நிறைய டைம் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா எங்களுக்கு வந்து அதெல்லாம் பெருசா தெரியல. நாங்க வந்து மொத்தமா எல்லாருமே கவனிச்சது இல்ல. இன்னைக்கு பக்கத்துல நாங்க நேரடியா போய் அந்த சார் வந்து எங்களுக்கு நிறைய செய்திலாம் சொல்லி கொடுத்தாங்க. அதனால நல்லா இருந்துச்சு சார். என்னோட பேர் முத்துலட்சுமி. ஆஹ் ஊர் வந்து மங்களம்.